Welcome back to my channel SajiprasVlog. பொதுவாகவே நிறைய பேருக்கு சீ ஃபுட்டில் எறானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் ரொம்பவே கஷ்டன்றதுனால மோஸ்ட்லி யாரும் வாங்க மாட்டாங்க. கடையிலேருந்து க்ளீன் பண்ணிட்டு வந்தால் கூட மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணணுன்ற ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? எப்படி எறாவை ஈஸியாக பார்த்து வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே சூப்பராக க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எறா எப்படி பார்த்து வாங்கணும்னா, எறாவோட தலை அந்த எறாவை விட்டு பிஞ்சு வரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நாள்பட்ட பழைய எறா. இந்த எறாவை பாருங்கள், நல்லா இருக்குல்ல. தலை வந்து எறாவோட ஒட்டி இருக்கும்போது ஓரளவு நல்ல ஃப்ரெஷ்ஷான எறாவாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி எறா நீங்கள் வாங்கி சமைக்கும்போது. சரி வாங்க, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெரிய எறாவாக இருந்தாலும் சரி, சின்ன எறாவாக இருந்தாலும் சரி, நிறையா பேர் க்ளீன் பண்ணும்போது அதோட வாலெல்லாம் விட்டுட்டு சுத்தம் பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடில் முழு எறாவையும் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதோட தலைக்கும் கீழே இருக்கிற கால் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தலைக்கும் பக்கத்தில் இருக்கிற செதில் ஒன்று ஒன்றா உருவுனீங்கன்னா இதை மாதிரி ஈஸியாகவே கழண்டு வந்துடும். நான் ஸ்பீடாக காமிச்சிருக்கேன், ரொம்பவே ஈஸி தான். அதை மாதிரி ஒன்று ஒன்றா உருவுனீங்கன்னா அப்புறம் வால் பக்கம் ரெண்டு ரெக்கை மாதிரி இருக்கும். அதை ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணி சென்டரில் கையை வச்சு இழுத்துட்டிங்கன்னா இதை மாதிரி இதோ ரெண்டு ரெக்கை இருக்கு இல்லையா, அதுக்கும் சென்டரில் ஒரு முள் மாதிரி இருக்கும். அதை லைட்டாக பிடிச்சி இழுக்கும் போதே உங்களுக்கு ஈஸியாக கழண்டு வந்துடும். இதை மாதிரி பாருங்கள், வால் அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சுல. பெரிய எறாவை தான் நீங்கள் இதை மாதிரி க்ளீன் பண்ணலாம், சின்ன எறால அந்த அளவுக்கு வராது. இப்போ ஃபுல்லாகவுமே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு என்னென்னா, தலைக்கும் பக்கத்தில் வந்து சின்னதாக ஒரு கீறல் மாதிரி போடுங்க. அது உள்ளே வந்து நரம்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோட வேஸ்ட்டு கழிவு, அது சாப்பிட்ற பாசி மண் எல்லாமே அதில் தான் இருக்கும். அதை நம்ம எடுத்துட்டோன்னா அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. எறா எலும்பும் இருக்காதுன்றதுக்காக சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தலைப்பகுதி, தலை வேணான்றவங்க எடுத்து போட்டுடலாம். இல்லை தலையில் குழம்பு வச்சா கூட நல்லாயிருக்கும். உள்ளே பாருங்கள், ஓரளவு க்ளீனாகவே தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு அதே மாதிரியே எல்லா எறாவையும் க்ளீன் பண்ணிக்கலாம். தோலை தூக்கி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இப்போ எப்படி கழுவணுன்னா, எறாவை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து ரொம்ப அப்படியே கையை விட்டெல்லாம் பிணைய வேணாம். லைட்டாக நீங்கள் அலம்புனாலே அதோட அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். குறைஞ்சது எறாவை 3லே 4 தடவை கழுவுனாலே போதும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றும் போதே அதை அழுக்கெல்லாம் வருது இல்லையா? இப்போ வந்து நல்லாவே அலாசுங்க. நான் தலையோடு சேர்த்துருக்கேன்றதுனால நல்லா கையை விட்டு அலாசிக்கிறேன். இதுலேயே வந்து இதோ பாருங்கள், அதோட கொழுப்பு அழுக்கு எல்லாமே மோஸ்ட்லி வந்துடும். 4 தண்ணி அலசின உடனே கண்ணாடி மாதிரி பள பளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்த ஸ்டெப்பாக நாம் வந்து இதோட கவுச்சி வாசனை போக கழுவணும் இல்லையா? அதுக்காக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எறாலே டேரெக்டாக சேர்த்து வந்து அலம்பிக்கலாம். எறாவோடு சேர்த்து பண்ணும்போது அதோட எல்லோ கலர் நல்லாவே ஒட்டிக்கோன்றதுனால நான் தண்ணியில் கலந்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் வந்து எறால மஞ்சள் பொடியை போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதுனால கவுச்சி வாசம் மட்டும் இல்லாமல் அதோட ஃப்ரெஷ்னஸும் இன்னும் நல்லா இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு இல்லையா? இந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். சூப்பராக எறாவை நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதோ பாருங்கள், சூப்பராக எறா க்ளீன் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட்டு என்ன, எறா தொக்கோ ஃப்ரையோ குழம்போ ஏதாவது சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.